அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிசமா பழமொழி வாயிலாக நம்ம கொடுத்துருக்காங்க. உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சில நேரங்கள்ல பழமொழிகளை நம்ம தவறா புரிஞ்சுட்டு அது மற்றவங்க மேல நம்ம பயன்படுத்தும் போது அது அவங்களுக்கும் வந்து ஒரு கூடுதல் கஷ்டத்தை கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய பழமொழிகள் வீடியோஸ் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கும் வழக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான் பார்க்க போறோம். இது ஒரு மருவிய பழமொழி அப்படின்னே நம்ம சொல்லலாம். என்னன்னா, அதாவது ஆளில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. ஆளில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. ஆள் இல்லாத ஊருக்கு எதுக்கு வந்து இலுப்பை பூ வந்து சர்க்கரையா இருக்கணும்? ஸோ இதுக்கு வந்து என்ன சம்பந்தம்? ஆளே இல்லை அப்படின்னா அங்க எதுக்கு நமக்கு வந்து அந்த சர்க்கரையோட பயன்பாடு என்ன இருக்காங்க? அப்போ இது நம்ம வழக்கம் போல தவறாக புரிந்து கொண்ட பழமொழி. ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. ஆலை இல்லா ஊருக்குன்னா என்னது? ஆலைன்றது சர்க்கரை அப்படின்னாலே நமக்கு கரும்பு ஆலை. அப்போ கரும்பு ஆலை இல்லாத ஊருக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அந்த ஊர்ல வந்து இலுப்பை மரங்கள், அதாவது இலுப்பை பூ இருந்ததுன்னா கண்டிப்பா அதை வந்து நம்ம சர்க்கரைக்கு பதிலா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கரும்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் கரும்பு பத்தி. ஏன்னா அது வந்து பொங்கல் பண்டிகையிலலாம் வந்து நம்ம கரும்புக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த வருடத்தில் விளைந்த அந்த காய்கறிகள் எல்லாம் கொண்டு நம்ம வந்து சூரியனுக்கு படைக்கும் போது கரும்பையும் நம்ம படைப்போம் இல்லையா? அந்த ஓராண்டு காலம் அது வந்து அந்த விளைச்சல் வந்து ரொம்ப பசுமையா அந்த நேரத்துல அந்த கரும்பு வந்து அறுவடை பண்ணுவாங்க. ஸோ அந்த கரும்புக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்துருக்கா, அதுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. ஒரு சின்ன பதிவு என்னன்னா, மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த கல் யானை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சிவன் அந்த கரும்பை வந்து ஊட்டி விட்டாராம்.
கரும்பு கொடுத்தாராம் அந்த யானைக்கு. அதனால நம்ம பொங்கல் பண்டிகையில அந்த கரும்புக்கு வந்து அத்தகைய ஒரு சிறப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன வரலாறுல இருந்து ஒரு சின்ன ஒரு பதிவு. ஸோ இந்த கரும்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம வந்து கரும்பு விருப்பப்படாம இருக்கவே முடியாது. எல்லாருமே சாப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கும். சுகர் பேஷண்ட் மட்டும்தான் அதை கொஞ்சம் யோசிப்பாங்க, ஏன்னா கரும்பு இனிப்பா இருக்கு இல்லையா அப்படின்ட்டு. ஆனா இயற்கையாக இருக்கக்கூடிய இனிப்புல வந்து எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கறதான் வந்து மருத்துவர்கள் சொல்றாங்க. அது பழமாகட்டும் இல்லை இந்த மாதிரி கரும்பாகட்டும், நான் செயற்கையான முறையில் இருக்கக்கூடிய இனிப்புலதான் நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு கேடே இருக்கு. இந்த கரும்புல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த எல்லா பொருட்களுமே இப்போ வந்து வெல்லம் இருக்கு, அதே மாதிரி வந்து இயற்கையான முறையில அதை வந்து நம்ம தயாரிக்கக்கூடிய அந்த வெல்லம் ஆகட்டும் இல்ல சர்க்கரை ஆகட்டும் எல்லாமே வந்து ஆரோக்கியமானதுதான் இருந்திருக்கு. இயற்கையான முறையில தான் அவங்க தயார் பண்ணிட்டு இருந்திருக்காங்க பண்டைய காலத்துல எல்லாம். ஆனா எப்போ அது வந்து ஒரு கரும்பு ஆலைக்கு போச்சோ அது நிறைய ரசாயனங்கள் கலக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கிடைக்கக்கூடிய அந்த சர்க்கரை வந்து, ஏன்னா நமக்கு வந்து பார்க்கும்போது எல்லாமே எப்படி இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும், அதாவது நல்ல வெள்ளை நிறமா இருக்கணும், கொஞ்சம் கூட பழுப்பு நிறமா இருந்துடக்கூடாது. அப்போ நல்ல வெள்ளையா இருக்கணும் அப்படின்ற நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி என்ன பண்றாங்க, அதுல நிறைய ரசாயன பொருட்களை கலக்குறாங்க. அப்ப பாக்குறதுக்கு நல்ல அப்படியே ஒரு வெண்மை நிறம், அந்த மாதிரி ஒரு வெண்மை நிறத்துலதான் வந்து சுகர் வருது. அப்படி இருந்தாதான் நமக்கு பிடிக்குது. அது அரிசி ஆகட்டும், அரிசிலையும் பாருங்க, அது பாலிஷ் பண்ணி அது வந்து நிறைய தடவை பாலிஷ் பண்ணி அது வந்து ஒரு சைனிங்கா, அதுலயும் வந்து ஒரு என்ன சொல்றது, அப்பெல்லாம் வந்து அந்த பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகள் எல்லாமே தான் சத்தா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாலிஷ் பண்ணது வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு ஆரோக்கிய கேடு. இப்ப சர்க்கரை வந்து பயன்படுத்திட்டு தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல இந்த கருப்பட்டி காப்பி, வெல்லம் காப்பி எல்லாமே தான் நம்ம குடிச்சிருக்கோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இந்த சர்க்கரையும் பயன்பாட்டுல இருந்திருக்கு. ஆனா அது இயற்கையான முறையில தயார் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பியூரிஃபை பண்ணி இது வந்து தூசி மாதிரி இருக்கு, இது ஒரு மாதிரி கலர் கம்மியா இருக்கு அப்படின்றதுனால நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணோம். அதை வந்து அவங்க சுத்திகரிக்க ரசாயனங்கள் போட்டு நம்ம சுத்திகரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சர்க்கரை இப்ப பயன்பாட்டுல இருக்கு. அதனால நிறைய பிரச்சனைகளும் நம்ம வந்து ஆரோக்கிய குறைபாடுகளும் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இதுதானே ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை இது. அப்போ இதுல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா விழிப்புணர்வு ஆகுதாங்க மக்கள். நாட்டு சர்க்கரை பயன்படுத்தலாம், இந்த மாதிரி வெள்ளையா இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துகிட்டு இருக்கு மக்கள் கிட்ட. அது கொஞ்சம் சந்தோஷம். அதே மாதிரி இந்த கரும்பு ஜூஸ் அது வந்து உடல் சூட்டுக்கு ரொம்ப நல்லதுதான். எதுனாலும் அளவா பயன்படுத்தணும், அவ்வளவுதான். அதே மாதிரி கரும்பு ஜூஸ்லயும் நிறைய சத்துக்கள் இருக்கு. நம்ம பல்லுக்கு கூட நல்ல வலிமை கொடுக்கக்கூடியது. ஏன்னா பல்லு அப்படியே கடிச்சு சாப்பிடும்போது அது காமிப்பாங்க இல்லையா, அது வந்து பல்லுக்கு ரொம்ப உறுதி. ஸோ அதை எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி அதுல வந்து மலச்சிக்கலாகட்டும், குடல் புண்ணாகட்டும், எல்லாமே நிறைய சத்துக்கள் இருக்கு. அதை வந்து அந்தந்த முறையில பயன்படுத்தணும். இப்ப சில டைம் வந்து கரும்பு சாறு அப்படியே குடிப்பாங்க. சில நேரம் வந்து அதுல இஞ்சி சாறு கலந்து, புதினா கலந்து, இந்த மாதிரி எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கும்போது இன்னும் கூடுதலா பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது வாரத்துல ஒரு 2 தடவை குடிச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா அடிக்கடி நம்ம எடுத்துக்கிறதுனால அது கொஞ்சம் கூலிங் அதிகப்படுத்தி அதுவும் வந்து நமக்கு ஜலதோஷம் அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால இந்த மாதிரி எதனாலும் அளவா பயன்படுத்துறது நல்லது. ஆனா எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லி என்னெல்லாமோ கண்டதையும் நம்ம இன்னைக்கு கடையில வாங்கி குடிக்கிறோம், என்னென்ன பிராண்ட் எல்லாம். அதுக்கு அந்த செயற்கையாக தயாரிக்கப்பட்ட அந்த பானங்களை விட இந்த கரும்பு ஜூஸ் வந்து நல்லதுதான். கண்டிப்பா குடிக்கிறது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அடுத்து வந்து இந்த இலுப்பை மரத்தை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா அதுல வந்து இந்த சர்க்கரைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த இலுப்பை மரம் அப்படிங்கிறது அதனுடைய அந்த ஆயுட்காலம் அப்படின்னு பார்க்கும்போது 100 ஆண்டுகளுக்கு மேல, அதாவது 400 ஆண்டுகள் கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 60 அடி உயரம் உள்ளது அந்த மரங்கள்லாம். அதே மாதிரி அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வருஷத்துக்கு 200 கிலோல இருந்து 300 கிலோ வரைக்கும் அதுல இருந்து பூ கிடைக்குமா. அந்த பூ எப்படி இருக்குன்னா வெண்மை நிறத்துல இருக்கும். அதே மாதிரி உருண்டை வடிவமா வெண்மை நிறத்துல இருக்கும். அந்த பழங்கள் வந்து இந்த சப்போட்டா பழமெல்லாம் இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஸோ வவ்வாலுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை சாப்பிட்றது கூட நம்ம பார்த்துருவோம். நிறைய வவ்வால் கூட்டங்கள்லாம் வந்து இந்த இலுப்பை பழங்களை வந்து சாப்பிடும், விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்கள். அப்போ இந்த பூ இருக்கு இல்லையா, அந்த பூவுல தான் இந்த இனிப்புத்தன்மை இருக்கிறதுனாலதான் அதை வந்து சர்க்கரைக்கு பதிலா சர்க்கரை கிடைக்காத நேரத்துல இது பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பயன்படுத்தும் போது அது பழங்குடியினர் மக்கள் தான் வந்து நிறைய பயன்படுத்தியிருக்காங்க, பயன்பாட்டுல அவங்க தான் இருந்திருக்கு. அப்போ அதை பயன்படுத்தும் போது அந்த நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கும் கண்டிப்பா உடம்பு. அதுக்கப்புறம் நம்ம கரும்பு உற்பத்தி வந்ததுக்கு அப்புறம் கரும்பு ஆலைகளுக்கு போய் அது வேற மாதிரி ஆயிடுச்சு, அதை மறந்துட்டோம். அதனாலதான் ஸ்டார்டிங்ல 3000 30,000 மரங்களுக்கு மேல இருந்திருக்கான். இப்போ வந்து ஒரு 10,000 மரங்களா குறைஞ்சிருச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது வந்து வறண்ட நிலப்பகுதியில வளரும். ஸோ தண்ணி அடிக்கடி ஊத்த வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதுவா வளரக்கூடியது, இந்த வாகை தேக்கு மாதிரி அந்த மாதிரி வளரக்கூடிய ஒரு மரம். அப்போ இந்த முருங்கை மரத்துல என்னென்ன மருத்துவ குணங்கள் சொன்னமோ அது எல்லாமே இந்த இலுப்பை மரத்துலயும் இருக்கு. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்துக்கு நிறைய வருமானம் கொடுக்கக்கூடியது இந்த மரம். எந்த வகையிலன்னா ஒரு வருஷத்துக்கு 200 கிலோல இருந்து 300 கிலோ வரைக்கும் இதுல பூ வருது. இந்த பூவுல இருந்து ஒரு டன் பூவுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 700, அதாவது என்ன சொல்றாங்கன்னா ஒரு 700 கிராம், 700 கிராம் இல்ல 700 கிலோ, 700 கிலோ வரைக்கும் இதுல இருந்து சர்க்கரை தயார் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி ஒரு 400 கிலோ வரைக்கும் இதுல இருந்து இந்த எரி சாராயம் சொல்லுவாங்கல்ல, ஆல்கஹால், மாற்று எரிபொருள், இந்த இது வந்து தயார் பண்றாங்க. இது அரசுக்கு நல்ல வருமானம் தானே.
ஸோ இந்த மாதிரி இந்த இலுப்பை மரங்கள் வந்து நல்ல வருவாய் தரக்கூடிய மரங்களா இருக்கறனால நிறைய விவசாய பணிகள், அதாவது வெளியில தான் அதை வந்து இது பண்ண முடியும், நடங்க முடியும். ஏன்னா நிறைய கோயில்கள்ல கூட இதை வந்து ஒரு தல விருட்சமா கூட வச்சிருக்காங்களாம். ஸோ இதை பத்தி நிறைய நல்ல விஷயங்கள். இந்த முருங்கை மரத்துல வந்து அதனுடைய வேர், பட்டை, இலை, பூ எந்த அளவுக்கு மருத்துவ குணமோ அதே அளவுக்கு மருத்துவ குணம் வந்து இந்த இலுப்பையிலையும் இருக்கு. இலுப்பை மரத்துலயும் இருப்பை சொல்லுவாங்க, இலுப்பை சொல்லுவாங்க, குளிகம் சொல்லுவாங்க, நிறைய பேர்கள் இருக்கு இதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணம் உள்ளது. அதனுடைய பூவாகட்டும் இலையாகட்டும் நம்மளுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே அதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து என்ன சொல்றது, சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அதிகமா இருக்கு. ஸோ அதை வந்து பார்த்து மருத்துவர்களை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம பயன்படுத்தலாம். ஸோ எவ்வளோ வேற வேற மருந்து மாத்திரைகள்லாம் எடுக்கிறதுல இந்த மாதிரி மருத்துவ குணம் உள்ள இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்துறோம். அதான் நமக்கு ஆரோக்கியத்துக்கு அதான் நல்லது. ஸோ இந்த இலுப்பை மரங்கள் வந்து ரொம்ப, அதாவது கொஞ்சம் அழிஞ்சிட்டே வர்றதுன்னா இப்ப கம்மியா தானே இருக்கு. ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம இது பண்ணோம்னா இது வந்து மழைக்கு, அதாவது மழை வர்றதுக்கு கூட நம்ம மரங்கள்லாம் நடுங்க, அப்பதான் வந்து மழை அதிகமா இருக்கும்னு சொல்றாங்கல்ல, அதுல ஒரு முக்கியமான பங்கு இந்த இலுப்பை மரத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வீடுகள்ல இருந்து இதை வைக்க முடியாது, ஏன்னா பில்டிங் வந்து கொஞ்சம் சேதமாயிடும், இதனுடைய ரூட்ஸ் அப்படி. ஸோ அதனாலதான் வறண்ட நிலப்பகுதிகள்ல இருக்கும், சில கோயில்கள்லயும் இருக்கும். அதே மாதிரி இலுப்பை எண்ணெய் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கோயில்கள்ல எல்லாம் வந்து விளக்கேத்துறதுக்கு பயன்படுத்து. இந்த மாதிரி இதுல இருந்து தயாரிக்கக்கூடிய எல்லாமே மருத்துவ குணம் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் மருத்துவ குணமுள்ள இந்த மரங்களை பத்தி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இதோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறத முன்னோர்கள் இதுல இருந்து சொல்லியிருக்காங்க. சர்க்கரை வந்து, அதாவது இலுப்பை பூவுல இருக்கக்கூடிய அந்த இனிப்பு தன்மை, அதை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கரும்போட இதை பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட மகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்ப இயற்கையாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுதான். நம்ம இயற்கையில இருந்து எப்ப செயற்கையா மாறணுமோ அடுத்தடுத்து நம்மளுடைய அந்த வாழ்க்கை மாற்றங்கள்ல இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா தான் எனக்கு பிடிக்கும், நம்ம எப்ப நம்மளை மாத்திக்கிட்டோமோ அப்பவே நமக்கு ஆரோக்கிய குறைபாடு வந்துருச்சு. அதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ இது மாதிரி நிறைய மருத்துவ குணமுள்ள மரங்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களையும் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.